செல்லூர் ராஜுக்கு மருமக புள்ள சொல்கிறார், உடனே கிளம்பி வா, போச்சு, மொத்த பணத்தையும் காணோம்.
போச்சு
நேராக இவர் போன இடம் அங்கே மதுரையில் அமைச்சர் மூர்த்தி. அப்போ எப்படியா காப்பாற்றி கொடு மூர்த்தி.
ஆனா மதுரையை தாண்டி போயிருச்சு. ஏன் மதுரை கூட சுத்திட்டு இருக்கா? 200 கோடி
இல்லைங்க, அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த மாவட்டத்தையே தாண்டி போயிடுச்சு. இந்த பேப்பர் இருக்குல்ல, பிளாஸ்டிக் பேப்பர், அதில் சுற்றி நீங்கள் செவுத்துக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். இப்போ அந்த செல்லூர் ராஜுடைய 200 கோடி ரூபாய் கொள்ளையிலையும் இதுதான் நடந்திருக்கு. சில ஐயப்பர்களும் சில முருகனும் என்ன பண்ணுறாங்க, அடகு வச்சிடுறாங்க.
அடகு வச்சிடறாங்க.
தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், மதுரைக்கு முதலமைச்சர் யார்? மூர்த்தி தான்.
அதான் ஜல்லிக்கட்டுல பார்த்தோமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அதை போலி கணக்கா எப்படி 200 கோடி? அப்போ செல்லூர் ராஜு என்ன ராஜு ஆயிடுவார்? தர்மாகூர் ராஜா ஆயிடுவார். 200 கோடி கனவாகவே போய்விட்டது. யாருக்கு? செல்லூர் ராஜுக்கு.
அப்போ அவருடைய வாழ்க்கை, செல்லூர் ராஜுடைய வாழ்க்கை.
இல்லை, இன்னும் இது மாதிரி 5 புதையல் இருக்கு.
ஓஹோ.
அது எங்கேயும் அட்ரஸில் கேட்கக்கூடாது.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandiyan அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
murugar bhakthargal maanadu ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் சினிமா பணியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு மதுரையில். ஒரு 200 கோடி ரூபா டீல் நடந்திருக்கு. இது எப்படியா பாக்குறீங்க? அது உங்க வாயில சொன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, செல்லூர் ராஜை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்பத்தில் ரஜினி ரசிகர் மன்ற தலைவர்.
ஓ,
இதுதான் அவருடைய அரசியல் ஆரம்ப கட்டமே.
ஆரம்ப கட்ட பயணம்,
நீங்கள் இந்த ரஜினி ரசிகர் மன்ற தலைவர் பொறுப்பை நீங்கள் எதற்காக எடுத்து வச்சுருக்காருன்னா, சின்ன சின்ன கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணணும். பஸ் ஸ்டாண்டு, மத்திய பஸ் ஸ்டாண்ட், பெரியார் பேருந்து நிலையத்தில் நீங்கள் கழிப்பிட contract, bathroom contract தான் இவர் ஆரம்ப கட்ட லைஃப்.
bathroom contact,
வேறு ஆளை உட்கார வச்சு அவன் திடீர்னு போயிடுவான்னு இவரே உட்காந்து நீங்கள் 10 பைசா, அப்போ 15 பைசா, 25 பைசா இவரே டிக்கெட் கொடுத்து வசூல் பண்ணுவார்.
அப்போ
ஏன்னா நீங்கள் கான்ட்ராக்ட் பணம் கட்டணும்ல.
ஆமாம் ஆமாம்
இப்படி வாழ்க்கையை ஆரம்பித்தவர் தான் செல்லூர் ராஜு. இன்றைக்கி நீங்கள் மதுரையில் ஓபிஎஸ் தென் மாநிலத்தில் முக்குலத்தோர் வாக்கை பிரிச்சுட்டு போயிடுவார். அப்போ முக்குலத்தோர் வாக்கை தக்க வைக்கணும்னா எடப்பாடிக்கு யார் தேவை? முக்குலத்தோர் தலைவர்கள் தேவை. ஒரு ஓபிஎஸ் போனால் என்ன, என்கிட்ட 3 ஓபிஎஸ் இருக்காங்க.
ஆமாம்.
யார்? உதயகுமார்,
RB Udhayakumar, Sellur Raju
sellur Raju, Dindigul Srinivasan, 3 பேர். இப்போ 3 பேரை என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, தேவர் ஜெயந்திக்கு அதிமுக சார்பாக எடப்பாடி வந்தாருன்னா ஓபிஎஸ் ஆட்களை விட்டு வெளியே போ, வெளியேறு வெளியேறுன்னு கத்தி அந்த இடத்துல கலவரம் பண்ணுவார்.
லாஸ்ட் டைம் பார்த்தோம்.
ஆனால் எடப்பாடி என்ன பண்ணுவார்னா 3 முக்குலத்தோர் அனுப்புவார். நான் வழியும் நிறைய 3 பேர் அனுப்புறையா தேவரையா, அப்போது இதுக்காகத்தான் செல்லூர் ராஜனுடைய அரசியல் அதிமுகவுக்கு தேவைப்பட்டது.
போதும். இல்லை பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் வேற.
இதனால தான் அவருக்கு நீங்கள் சசிகலா காலத்தில் கூட்டுறவுத்துறை கொடுக்கப்பட்டது. கூட்டுறவுத்துறையில் இவருக்கு நீங்கள் அதிகபட்ச செல்வாக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, கூட்டுறவுத்துறை பர்ச்சேஸ் பண்ணுற பொருள்களில் தான் கமிஷன் வரும். பெரிய அளவில் கூட்டுறவுத்துறையில் வருமானமே இருக்கு.
ஆமாம்,
ஆனால் இந்த செல்லூர் ராஜு மதுரையில் ரியல் எஸ்டேட் வியாபாரம். நீங்கள் இப்போ மூர்த்தி, திமுக இருக்கிற மூர்த்திக்கு ஆரம்பத்தில் என்ன வியாபாரம்னா குவாரி, கல் குவாரி. இதே போல் இவர் மண் குவாரி, செம்மண் குவாரி, ரியல் எஸ்டேட் தான் ஆரம்பத்தில் வியாபாரம். இந்த வியாபாரத்தின் மூலம்தான் அரசியலை செலவு பண்ணுறதுக்கான தகுதியை வளர்த்து கொண்டார். ஒரு காலகட்டத்தில் எடப்பாடியா சசிகலாவா நிலைமை வருகிற பொழுது சசிகலா பக்கம் இந்த முக்குலத்தோர் அமைச்சர்கள்லாம் போயிடுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் பல்ட்டி அடித்து கெட்டியாக ஒட்டிக்கிட்டார்.
பல்டி அடிச்சிட்டாரு
எங்கள் எடப்பாடிட்டு.
எடப்பாடி கூட
அப்போ எடப்பாடிக்கு இது போன்ற விசுவாசமான ஆட்கள் தான் தேவை. அதே போல் உதயகுமார் மதுரையில் ஓபிஎஸ் கூட போயிடுவார் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எடப்பாடி ரொம்ப விசுவாசமாக மாறிட்டார்.
இன்னை வரைக்கும்.
துணை பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு கிடைக்க வேண்டியது? செல்லூர் ராஜு கிடைக்க வேண்டியது. உதயகுமாருக்கு ஏன் போச்சுன்னா, இவர் ஒருவேளை பழைய விசுவாசத்தில் யார்கிட்ட போயிடுவார்?
ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாரோ, சசிகலா பக்கம்.
ஓபிஎஸ்ல சசிகலா பின்னாடி போயிடுவார். இவருக்கு பாஸ் சசிகலா தான். இப்படியாக பார்க்கப்பட்டவர் தான் இப்போ செல்லூர் ராஜு. இப்போ திடீர்னு செல்லூர் ராஜுல ஒரு பெரிய சோகம் என்னென்னா, அமைச்சராக வந்த பிறகு அவருடைய மகன் ஒரு பைக் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார்.
ஐயோ,
மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட்டில் ஒரு அமைச்சருடைய பையன் ஒரு புது லேண்ட் குரூசர் வாங்கி ஓட்டலாம்.
இறந்து போயிட்டாரு.
அவருக்கு ஒரு ஆசை, புல்லட் மோட்டார் சைக்கிள் வாங்கி ஓட்டணும். புல்லட் கம்பெனியே வச்சிருக்கலாம்
ஆமா, செல்வாக்குக்கு.
செல்வாக்குக்கு. அவருக்கு புல்லட் மோட்டார் சைக்கிள் வாங்கி அதில் ரெண்டு குஞ்சம் வச்சு, அப்போது நீங்கள் எப்பவுமே பரம்பரையாக பணக்காரனா பஞ்சத்துக்கு பணக்காரனான்னு ஒரு பழமொழி இருக்கு.
ஆமா.
ஒரு அமைச்சர் ஆன பிறகு ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கியே ஓட்டியிருக்கலாம். மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட்டில் அவர் இறந்து போயிட்டார்.
எத்தனை பசங்க ஐயா செல்லூர் ராஜு?
ஒரு பையன், ஒரு பொண்ணு.
ஓ,
மனைவி வந்து கேரளாவை சேர்ந்தவர்.
மலையாளி.
ஆமாம் ஆமாம், காதல் திருமணம் தான். அப்போ அந்த பையன் இறந்தது அவருக்கு பெரிய புத்திர சோகம். ஒரு பொண்ணு, அந்த பொண்ணையும் ஒரு காதல் திருமணம், அந்த ஒரு முஸ்லீம் இளைஞனை.
யாரையா?
இல்லை, அதெல்லாம் சரியாக தான் இருக்கார்.
ஆமா ஆமா,
அந்த பொண்ணுடைய விருப்பத்தை நீங்கள் ஆமாம், வேறு யாராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க?
நிறைவேற்றுறாரு. பையன் தான் போயிட்டான், பொண்ணு மட்டும் இருக்கு அப்படின்னு.
நம்ம பையனை கடத்தி, பிள்ளையை கடத்தி,
சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு அது மாதிரி.
அந்த மாதிரி நடக்கும். அதில் கட்டி வச்சுட்டார். இப்போ அந்த பையன்தான் இப்போ அந்த குடும்பத்துக்கான அத்தனை அவனை மதம் மாற்றி இந்துவாக மாற்றிட்டார்.
ஓ, மாத்திட்டாருயா?
இந்துவா இப்போ அந்த அவனை அந்த அந்த இளைஞன் முஸ்லீம்னு யாரும் சொன்னால் நம்ப மாட்டாங்க. அவர் இந்துவாக வந்துட்டார். இவருடைய பணம் 200 கோடி ரூபா.
200 கோடி ஐயா
இந்த பணம் 200 கோடி ரூபா பணத்தை பதுக்கி வைக்கிற பொறுப்பை மகளுடைய கணவருக்கு இந்த வேலையை கொடுக்குறாரு, மருமகன் கொடுக்குறாரு.
மருமகன்ட்டே கொடுத்துட்டாரு.
மருமகன் என்ன பண்ணுறாரு, துணைக்கு ஆள் வேணும்னு பிரகாஷ் 2 கொலை வழக்கு நிலுவையில் உள்ள ஒரு தாதா, எப்பவுமே ஒரு அரசியல்வாதியோ இல்லை அரசியல்வாதியுடைய மகனோ மருமகனோ இது போன்ற தாதாக்களை எப்பவுமே என்ன பண்ணுவான், கூட வச்சுக்கிறது, காரை திறந்து விடுறது சேஃப்டிக்கு, கார் ஓட்டுறதுக்கு.
கூட வச்சுக்கிறது சேஃப்டிக்கு.
இப்படி அரசியல் திராவிட அரசியல் இது வந்து தவிர்க்க முடியாது. அப்போ இந்த சிறப்பு பிரகாஷுடைய வழக்கறிஞர் யாருன்னா பாஜக மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர், மதுரையில் மத்திய அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர்.
மதுரையில்.
இந்த பதவி யார் வாங்கி கொடுக்குறாங்கன்னா ராம சீனிவாசன் வாங்கி தர்றார்.
ஓஹோ, பிஜேபி.
பிஜேபி ராம சீனிவாசன் கூட்டிகிட்டு நிர்மலா சீதாராமன் கிட்ட போட்டோ எடுக்கிறது, அமித்ஷாவை சந்திக்க வைக்கிறது. நம்ம மிளகாப்பொடி வெங்கடேசன் கதை, மிளகாப்பொடி வெங்கடேசன் கதை.
ஓ, வெங்கடேசங்கர
மிளகாப்பொடி வெங்கடேசன் லோக்கலில் பல பஞ்சாயத்து பல கேஸ் இருக்குது. ஆனாலும் முத ஆளாக அமித்ஷாவிட்ட போய் சால்வை கொடுத்து போட்டோ எடுத்துக்கிறார்.
இங்கிட்ட வந்து போலீஸ் பாதுகாப்பு போய்க்க வேண்டியது. பிஎஸ்
அப்போது ஒரு 200-300 கோடி ஒரு பெரிய தொகை கைமாறி மேக்ஸ் ஜவுளி கடை புதுசாக கட்டுறாரு, மருமகனுக்காக அமைச்சர் கட்டுறாரு. இப்போ அதில் இந்த பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிற தகவல் யாருக்கு போகுது?
அட்வொகேட்டுக்கு போகுது.
அட்வொகேட் 2 பேருக்கு போகுது.
பிரகாஷ் ரவுடி பிரகாஷ் மூலியமா.
ஒரு பெரிய தொகையை இந்த ஒரு 300-400 கோடி அமைச்சர்னால குறைஞ்சி 300-400 கோடி, அது கம்மி, அவர் தகுதி இல்லை.
ஆமா
சாதாரண வட்டச்செயலர் வண்டு முருகனே ஒரு 50 கோடி 100 கோடி வச்சுருக்கான்.
ஆமா,
அப்போ அமைச்சர்னா குறைஞ்சது ஒரு 300-400 கோடி இருக்கு ஐயா அப்படின்னு இவர் இந்த அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மேக்ஸ் கட்டடம் கட்டுறாங்கல்ல, கட்டடம் கட்டுற போது எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேப்பர் இருக்குல்ல, பிளாஸ்டிக் பேப்பர், அதாவது நம்ம கிராமத்தில் மழை காகிதங்குவோம், பாலித்தீன் பை, அதில் சுற்றி நீங்கள் செவுத்துக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா, ஆமாம், செவுரு கட்டும்போது மண் பூசி செவுரு கட்டுறோம்ல, அப்போ நீங்கள் அதுக்குள்ளே வச்சு கட்டிட்டீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் இத்து போகாது, பிளாஸ்டிக் பேப்பர் அரிக்காது, நீங்கள் அந்த பேப்பரை செல்லு அரிக்காது, பாதுகாப்பாக இருக்கும்.
இல்லை எங்கே கொண்டு சேஃப்டி பண்றாங்களே எப்படியா? ஆமா ஆமா, பாலித்தீன் பைமா செவுத்துக்குள்ளையா? ஆமா, அப்படியே சேஃப்டியா இருக்கும். செவுத்துல வச்சு அப்படியே பூசிடாத, அப்படியா
அப்படி பூசிடுறது. தேவைன்னா நீங்கள் தட்டி எடுத்து பிச்சு எடுத்துக்கலாம்.
லைட்டா தட்டி எடுத்துக்கிறது. இந்த 100ஆம் நாள் படம் வச்சு இல்லையா, விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதுல வந்து விஜய் சத்யராஜ் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு பெண்ணை வந்து வெட்டி வெட்டி செவுத்துல போச்சு வச்சிருப்பாரு. அது மாதிரியா ஐயா? அப்படியா?
அதே அதாவது ஆட்டோ சங்கர் அப்படி தானே திருவான்மியூரில் பண்ணி வச்சான். செவுத்துலேயே 6 உடம்பு இருந்தது, கடைசியை பிரித்து எடுக்கும்போது எலும்பு தான் வந்தது, எலும்பு கூட தான் இருந்தது.
அப்பா, எலும்பு கூட தான் இருக்கும்.
அதாவது ஆட்டோ சங்கரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, ஆட்டோ சங்கர் தனக்கு அடிமையாக இருக்கிற பெண்களை வச்சுக்குவான். தான் கை வச்ச பெண்களை தன்னை கூட்டாளி கை வச்சான்னா அவனை பொறுத்த தள்ளிடுவான். இது அவன்.
ஓஹோ, கூட இருக்காளே
ஆமாம் ஆமாம், அவனுக்கு அடிமையாக இருக்கணும். ஏன்னா அவன் முத முதல்ல சாராயம் விற்கும் போதே தங்கையான ஒரு டிஎஸ்பி தான் சாராய பானைக்கு பூ சுற்றி தின்னூறு பூச்சி ஆரம்பித்து வச்சவரை அன்றைக்கு தாம்பரம் டிஎஸ்பியாக இருந்த தங்கையா.
பூஜை போட்டு ஆரம்பிச்சு வச்சது.
பிராத்தல் தொழில், சாராய தொழில், இது எல்லாத்துக்கும் ஒரு காவல்துறை அதிகாரி ஒத்துழைப்பு இல்லாமல் எவனும் பண்ண முடியாது.
கண்டிப்பா
இந்த பிரகாஷ் சரி இது எப்போ நாள் குறிக்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுற நாள் எங்கே கேட்டிங்கன்னா முருகர் மாநாடு.
எடுக்கலாம், ஆட்டையை போடலாம்.
முருகர் மாநாடு போலீஸு பிஸியாக இருப்பாங்க. அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர் அந்த கலந்துக்கிறார், அங்கே தான் இருக்கும், யாரும் தொந்தரவு இருக்காது.
ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் அங்கே தான் இருக்கான்.
மெதுவாக ரிலாக்ஸாக உடச்சி எடுத்துகிட்டு போயிடலாம். மாமனாருக்கு பாதுகாப்பாக மருமகன் அங்கே இருப்பார்.
கண்டிப்பா
இதை இந்த முருகர் மாநாடு பிஜேபிக்கு லாபமோ இல்லையோ ரெண்டு பேருக்கு முழு அருமை அருமை அருமை.
சென்டிமெண்டாக தான் வச்சிருக்காங்க. முருகர் பக்தர் மாநாடு வச்சா நம்மளுக்கு நல்ல தொழில் அமோகமா இருக்கும், நல்லா ஆட்டையை போடலாம், இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது இல்ல.
ஐயப்பனுக்கு அப்போ இந்த பிரகாஷ் உடைய வழக்கறிஞர்கள் ஒருத்தர் சுவாமி ஐயப்பா, இன்னொருத்தர் முருகர், ஆமாம் ஆமாம் பழனிமலை முருகர்.
பிரகாஷ் பழனிமலை முருகர்.
இரண்டு பேருக்கு தகவல் போகுது. இரண்டு பேருக்கு தகவல் போன பிறகு நீங்கள் எப்பவுமே சமூக விரோதிகளை காப்பாற்றுறை பெயில் எடுத்து கேஸ் நடத்தி அவர்களுக்கு தண்டனை இல்லாமல் அவர்களோட குற்றத்தை காப்பாற்றுவது வழக்கறிஞருடைய வேலை. இது தொழில் தர்மம்.
ஆமா
ஆனால் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பல வக்கீல்களே ஜெயிலுக்கு போயிருக்காங்க, பல வழக்கறிஞர்களே சிறைக்கு போயிருக்காங்க.
கண்டிப்பா வக்கீலு தான்
அதுதான் இந்த வழக்கறிஞர் தொழில் புனிதமான தொழில். இந்த புனிதமான தொழிலை சில ஐயப்பர்களும் சில முருகனும் என்ன பண்ணுறாங்க, அடகு வச்சிடுறாங்க.
அடகு வச்சிடறாங்க.
இப்போ அந்த செல்லூர் ராஜுடைய 200 கோடி ரூபாய் கொள்ளையிலையும் இதுதான் நடந்திருக்கு. இப்போ இது தெரிந்த உடனே என்ன பண்ணுறாரு செல்லூர் ராஜு,
இல்லை எப்படி நடந்திருக்கு? ஒரு முருக பக்தர் மாநாடுல உட்காந்துருக்காரு, நல்ல எங்கிட்ட அண்ணாவை பத்தியும் பெரியாரை பத்தியும் பேசிட்டு இருக்காரு, அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த சமயத்துல போன் வச்சா எப்படியா?
இந்த நேரத்தில் பணம் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டதுன்னு தகவல் மருமக பிள்ளைக்கு போய் மருமக புள்ள மாமனாருக்கு சொல்கிறாரு. உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கானுங்க. ஏன்னா இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இப்படி இந்த செவுத்துக்குள்ளே வைக்கிறது பதுக்கிறது பூராமே lorry driver, auto driver, car driver, வீட்டில் வேலைக்காரன், இவர்களை வச்சு தான் அந்த வேலை செய்கிறாங்க.
ஆமா
அப்போ அவனுக்கு ஒரு 10,000 சம்பளம் கொடுப்பான். அவன் போய் சொல்லாமையா இருப்பான் வெளியில். இல்லை இதை வந்து அமைச்சரோ அமைச்சர் மகளோ அமைச்சர் மருமகனோ கொத்தாள் வேலையும் கொத்தனார் வேலையும் பார்க்க முடியுமா?
கண்டிப்பா சொல்லிடுவேன், வாய்ப்பு இல்லையே.
வாய்ப்பு இல்லை.
அவரு பூச தெரியுமா இல்ல மிக்சிங் பண்ண தெரியுமா? ஒன்றும் தெரியாது.
அப்போ அமைச்சர் மருமக மகள் என்ன பண்ணுவாங்க? இது போன்ற ஒரு நபரை வைத்து நீங்கள் அந்த காலத்து ராஜா என்ன பண்ணுவான், வைடூரியம்லாம் எதிரி நாட்டு ராஜா படையெடுத்து வர்றான், எல்லாம் திருடிட்டு போயிடுவான்னா ஒரு 3 சிப்பாய் என்ன பண்ணுவாங்க, குழி தோண்டி புதைச்சி மண்ணுக்குள்ளே புதைச்சிருவாங்க.
நம்பிக்கையான ஆளு.
புதைச்சிட்டு 3 பேரையும் அங்கேயும் வெட்டி போட்டுருவான்,
ஓ, தெரியக்கூடாதுன்னு, ரகசியம் வெளில போகக்கூடாதுன்னு.
தெரியக்கூடாது. 3 பேரும் அங்கேயே வெட்டி போட்டுருவான். வேற குரூப் டக்குன்னு வந்து வெட்டி போட்டு போயிடும். எதுக்கு வெட்டிச்சுன்னா தெரியாது.
ஓ,
அப்போ பல இடங்கள்ல அதே ஆவியாக மாறி பேயாக மாறி ஜின்னா மாறி அது காத்துட்டு இருக்கிறதாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம செல்லூர் ராஜு விஷயத்தில் இந்த பிரகாசை போன்றவர்கள் தான் நம்பிக்கையான ஆள்.
ரவுடி வேற, சேஃப்டியா இருப்பான்னு சொல்லி வச்சிருந்தாரு.
ஆமாம், வச்சுருந்தார். ஆனால் பணம் கொள்ளை போயிடுச்சு. இந்த தகவலை செல்லூர் ராஜுக்கு மருமக புள்ள சொல்கிறார், உடனே கிளம்பி வா, போச்சு, முதலுக்கே மோசம் போயிடுச்சு, மொத்த பணத்தையும் காணோம், மொத்த பணத்தையும் காணோம்.
போச்சு, முதலுக்கே மோசம் போச்சு, காணா.
இவர் அடித்து பிடிச்சி வந்து பார்த்தா பணம் இல்லை. என்ன செய்வது? காவல்துறை உதவி இருந்தால்தான் இந்த ரவுடிகளை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். நேராக இவர் போன இடம் அங்கே மதுரையில் அமைச்சர் மூர்த்தி, அவர் தான்.
இங்கேயா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்,
ஆமாம், அவர் தான் மதுரையினுடைய முதலமைச்சர். மதுரைக்கு அவர் தான்.
முதலமைச்சர் மாதிரி.
தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், மதுரைக்கு முதலமைச்சர் யார்? மூர்த்தி தான்.
அதான் ஜல்லிக்கட்டுல பார்த்தோமே,
ஆமாம் ஆமாம் ஆமாம். கரெக்டாக பின்னாடி போய் உட்காரியா, போயா, நான் தொங்கிட்டு பின்னாடி போ.
காயினா கொடுத்துருந்தாரு.
அப்போது மூர்த்திகிட்ட போய் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கிறார். ஆளுங்கட்சி போலீஸை இறக்குனா தான் இது வேலை நடக்கும்.
ஆமா,
ஆனால் இந்த பணம் இன்கம் டேக்ஸ்காரன் வந்து அவன் எடுத்துகிட்டு போயிடுவான், என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அவன் எடுத்துகிட்டு போயிடுவான்.
டேரக்டா போலீஸே சொல்ல முடியாது.
எத்தனை பேர்கிட்ட நான் ஏமாத்தி இந்த பணத்தை மதுரை கொண்டு சேர்த்துறதுக்குள்ள நான் பட்ட பாடு. சென்னையிலிருந்து கூட்டுறவுத்துறையிலிருந்து கூட்டுறவாக சேர்த்தி சேர்த்தி
சிறுக சிறுக சேர்த்து சேர்த்து.
சிறு சேமிப்பில் சேர்த்தி 200 கோடியை நான் மதுரை மேக்ஸ் கட்டுறதுக்கு கொண்டு சேர்த்துறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கேன். மொத்தமாக அடிச்சுட்டு போயிட்டானுங்க. அப்போ எப்படியாவது காப்பாற்றி கொடு மூர்த்தி. அவர்கிட்ட சரண்டானோனையும் அவர் உடனே மேலிடத்துக்கு தகவல் சொல்லியிருக்காரு.
யாருக்கு?
யாருக்கோ மேலிடம்னா ஒரே மேலிடம் தான்.
ம், ஆமா
மேலிடம் அவருக்கு மூர்த்திக்கு மேலிடம் யார்? அங்கே தகவல் சொல்லியிருக்காரு. அங்கே தகவல் சொன்னோனையும் சரிப்பா புகார் கொடுக்க சொல். ஏன்னா எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு ஒரு அரசியல்வாதி எப்பவுமே சப்போர்ட்டு.
ஆமா,
இப்போ இருக்கிறது அதிமுக திமுக ஆட்சி, அடுத்து அதிமுக ஆட்சி வரும்.
அவ்வளோதான்.
நீங்கள் அந்த ஏரியாவில் 2 முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர். அப்போது முன்னாள் அமைச்சருக்கு சொந்தமானது அந்த 6. முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் ஆகிட்டாருன்னா இன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஆயிடுவார், முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர். ஆறு ரெண்டு பேருக்கு பொதுவானது.
ஆமா, டீல் தானே.
ஆற்று மணல் ரெண்டு பேருக்கு பொதுவானது, மழை ரெண்டு பேருக்கு பொதுவானது தான். அப்போ செல்லூர் ராஜுக்கும் மூர்த்திக்கும் நல்ல நெருக்கம். இதில் மூர்த்தி உடனே காவல்துறைக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி ரகசியமாக போய் இப்போ இதில் ஒரு உயர் அதிகாரி, நேர்மையான உயர் அதிகாரிக்கு யாரோ ஒருத்தர் XRY, அவர் பேர் நம்ம சொல்லக்கூடாது.
யார் அது?
அவர் இப்போ ஆமாம், ரொம்ப மேலிடம்.
மேலிட கேட்டகரியா அப்படியா? டிஜிபி கேட்டகரியா அப்படியா?
ஆமாம் ஆமாம். இப்போ அப்போ அவங்க தான் வர முடியும். அப்புறம் ஏட்டையா உள்ளே போட முடியும். அப்போது ஒரு பெரிய அதிகாரி, இயேசுவின் நாமம் பெற்றவர், அவர் களத்தில் இறங்கிட்டார், ஆசீர்வாதம் பெற்றவர் களத்தில் இறங்கி இப்போ குற்றவாளியை நெருங்கியாச்சு.
ஓ, புரியுது புரியுது. ஆசீர்வாதம் பெற்றவர், ஆ,
இப்போ இன்கம் டேக்ஸ் என்ன நினச்சிட்டு இருக்கிறான், சரி மொத்தமாக பிடிக்கட்டும், நம்ம போய் அதை பிடிச்சிட்டு வந்துடுவோம். அங்கிட் திவாரிவை எங்கே பொறி வச்சு பிடிச்சாங்க? மத்திய அரசாங்கத்தை சேர்ந்த ஒரு வருமான வரித்துறை அதிகாரி எங்கே வர்றார் வசூல் பண்ணுறதுக்கு? மதுரைக்கு வர்றாரு. அங்கிட் திவாரின்னு ஒருத்தரை திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டில் வச்சு பிடிச்சாங்க. இப்போ அதே போல் பல அங்கிட் திவாரிகள் இந்த 200 கோடி எப்போ அரசு சிக்கோன்னு அவங்க தேடிட்டு இருக்காங்க.
சிக்கம் சிக்கம் பிடிச்சாச்சா? 200 கோடி பிடிச்சாச்சா?
இல்லை, இப்போ இது திருடு போனதுக்கும் எஃப்ஐஆர் போடல, பிடிச்சதுக்கும் ஏன் போடா, இது எப்படி எஃப்ஐஆர் போட முடியும்?
எஃப்ஐஆர் போடல.
200 கோடி எப்படி காமிப்பீங்க?
பிளாக் மணி தானே,
பிளாக் பண்ணி எப்படி பிளாக் பண்ணின்னு சொல்லிடுவீங்களா? சிதம்பரம் இருக்கும்போது பிளாக் பண்ணினா சரி 1/3 கட்டிட்டு மீதியை ஒயிட் ஆக்கிறன்றுவார்.
அவ்வளோதான்.
சிதம்பரம் நிதி அமைச்சராக இருக்கும்போது ஏன்னா அவர் பணத்தை ஆக்க வேண்டியது இருந்தது, அதனால் 1/3 வரி கட்டிடு, மீதியெல்லாம் ஒயிட்டு அப்படின்னாரு. இப்போ எதில் நீங்கள் போய் கணக்கு காமிப்பீங்க? இதுக்கு 200 கோடிக்கு ஒரு 7 ஆடிட்டர் வேணும்.
கண்டிப்பா.
7 ஆடிட்டரு நீங்கள் 200 பேரை பிடிக்கணும். நான் கடன் கொடுத்தேன், நான் வட்டி கொடுத்தேன், நான் நகையை அடமானம் வச்சு கொடுத்தேன். அப்போது எல்லாமே சீக்கிரட்டாக நடந்துகிட்டு இருக்குது. 200 கோடி மீட்கப்படுமான்னா கண்டிப்பாக மீட்கப்படாது.
எப்படி சொல்றீங்க?
எப்படி மீட்கப்படும்னா, எப்படி மீட்கப்படாதுன்னா 200 கோடி வந்ததுக்கான சோர்ஸை செல்லூர் ராஜு எப்படி காமிப்பார்?
வாய்ப்பு இல்லை.
பையா எப்படி உனக்கு ஏதியா போது 200 கோடி? நீங்கள் கோர்ட்டில் போய் ஒரு 1.25 லட்ச ரூபாய்க்கு செக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சு, 138 கேஸ் போட்டிங்கன்னா நீதிமன்றம் கேட்கும், உனக்கு இந்த 1.25 லட்சம் ஏது? ஐயா எனக்கு அவன் கொடுக்கணும் ரைட்டு, அதுதான் கோர்ட்டு கேஸு. இந்த 1.25 லட்சத்துக்கான சோர்ஸை காமி. இப்போ
இல்லை, நீங்க சொல்ற வழக்கு பதிஞ்சாயா? இப்போ வழக்கு பதியாம இப்பதான் ஆளுங்கட்சி சரண்ட் ஆயிட்டாரு, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, என்னோட மீட்டு கொடுன்னு சொல்லி சரண்ட் ஆயிட்டாரு. அப்படிங்கும் போது இது டீலை முடிக்க முடியாதா? ஏன்னா கையில காவல்துறை இருக்கு, முக்கியமான ஒரு அதிகாரி அங்கே போய் டீல் இறங்கியிருக்கான்னு சொல்றீங்க. அப்படிங்கும்போது மீட்டு கொடுக்க முடியாதா எப்படியா?
இல்லை, மீட்டு விசாரிக்கிறதும் ரகசியமாக விசாரிக்கணும். ரெண்டு பேரும் ரகசியமாக தூக்க முடியாது. ரெண்டு பேருமே வழக்கறிஞர், ரெண்டு பேருமே வழக்கு.
ஓ, வழக்கறிஞர் பிஜேபியில் முக்கிய பொறுப்புல இருக்காங்க.
அப்போ எல்லாம் எல்லாம் உள்ளே வருவாங்க.
அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் பார்த்துருக்காங்க.
நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்கிறேன். சின்ன எம்ஜிஆர் இருந்தார்ல, சின்ன எம்ஜிஆர் 91 96 பீரியடில் அப்போ டிவி தான் ஃபேமஸ், ஆண்டனா அதை விட ஃபேமஸ்.
ஆமா,
ஒரு ஒரு முகமதியர் ஒருத்தர் அவருக்கு நெருங்கிய நண்பராயிட்டார். அந்த நண்பர் டிஷ் ஆண்டனா பூர்த்தி கொடுக்கறதுல நம்ம பர்மா பஜாரில் ஃபேமஸான ஆள். உலக நாட்டில் இருக்கிற எல்லா சேனலும் தெரிகிற மாதிரி லேட்டஸ்ட்டு ஆண்டனாவை பொருத்தி கொடுத்தார். எங்கே? பாய்ஸ் கார்டனில். வர போக வர போக பழக்காகி போச்சு. பழக்கான பிறகு அந்த ஆண்டனா பொருத்தி கொடுக்குற தொழிலாளி, பிறகு முதலாளி, அவருக்கும் சுதாகரனுக்கும் நெருங்கிய நட்பாகி போச்சு. நட்பானால் இப்போ கடைசியில் என்னென்னா பிரியாணி சாப்பிட அங்கே போயிடுவார்.
ஓ
யார்? சுதாகரன், அடுத்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்று பேசப்பட்டவர்.
ஓஹோ.
சின்ன எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர் மாதிரி அவர் சின்ன எம்ஜிஆர்.
இப்போ ஒரு
போக வர பழக்கமாகி கடைசியில் அவருக்கு பல கோடி ரூபா பணம் கொடுத்து பெரிய அளவில் டிஷ்ஷெல்லாம் இறக்குமதி செய்து வியாபாரம் பண்ணுறார். பினாமியாக மாறிட்டார்.
ஓ மாறிட்டாரு.
பினாமியாக மாறிட்டார். பினாமியாக மாறி பல கோடி ரூபா அவர் தான் வட்டிக்கு வாங்கி தொழில் பண்ணுறார். இன்றைக்கி 200 கோடி மாதிரி அன்னைக்கு ஒரு 200 கோடி. ஒரு காலகட்டத்தில் ஆட்சி மாறுது, காட்சி மாறுது. வாங்கினது பூரா அல்வா கொடுத்துட்டார். அப்போவே 200-300 கோடி முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனால் அடுத்து கருணாநிதி ஆட்சி வந்துருச்சு.
சின்ன எம்ஜிஆர் நாமா.
கருணாநிதி ஆட்சியில் ஒன்றும் பண்ண முடியல. 5 வருஷம் காத்திருக்கிறாங்க. 5 வருஷம் கழித்து சின்ன எம்ஜிஆர் கண்டெய்னரில் கொண்டு போய் ஹைதராபாத்தில் வைக்க சொன்ன ஜெயலலிதாவுடைய பணத்தை அப்படியே வளைச்சு மன்னார்குடி கொண்டு போயிட்டார்.
ஓஹோ.
அதில் பல கோடி அம்மாவுக்கு அல்வா. திருப்பி அதிகாரம் வந்துருச்சு. அதிகாரம் வந்த பிறகு சின்ன எம்ஜிஆரையும் சின்ன எம்ஜிஆருடைய பினாமியான அந்த ஆண்டனா கடைக்காரர் முகமதியார் ஒருத்தர், அவரையும் சிஎம் செக்ரட்டரி கூப்பிட்டு பேசுகிறார். மரியாதை பணத்துக்கு கொண்டு கொடுத்துரு, இல்லைன்னா சிறைக்கு போயிடுவேன். இதை அப்படியே டேப் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு கொடுத்துட்டார்.
ஓ
யார்? அந்த பாய் முகமதிய சகோதரன்.
பாய் ஆ ஆ
கொடுத்த பிறகு சுப்ரீம் கோர்ட்டு உடனே நோட்டீஸ் விட்டுருச்சு. முதலமைச்சருடைய செக்ரட்டரி இவர்கிட்ட பணம் கேட்குற, என்ன பணம்னு கேட்குது.
ஆதாரம் இருக்கு, என்ன பணம்?
என்ன பணம்?
கோடியில டீல் போயிட்டு இருக்கே.
என்ன பணம், எதற்கான பணம்? அவரே சொல்கிறாரு, கோடி பல கோடி கேட்டு நீயே உன்னுடைய குரல் பதிவு ஒன்று தானே. அப்போ அவர் அதிகாரி, எனக்கு பேர் மறந்து போச்சு, சிஎம் செயலாளர் நம்பர் 1, ஏதோ எனக்கு பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அப்போது கேட்ட உடனேயும் உடனே சம்மன் யாருக்கு வந்துருச்சு? சிஎம் ஆஃபீஸ்க்கு வந்துருச்சு. இவருக்கு கிளம்பி போய் டெல்லிக்கு போய், அது என்னுடைய குரல் பதிவும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை, நான் இது வரைக்கும் இப்படி தொந்தரவே பண்ணது அவருக்கு யாருன்னே தெரியாது.
ஆமா.
அப்போ உண்மையாகவே யாரும் தெரியாது. ஆமாம், இனிமேலும் தெரியாது. ஆமாம், இனிமேலும் தெரியாது, இதற்கு முந்தியும் தெரியாது, இப்பவும் தெரியாது, இனிமேலும் தெரியாது. முடிஞ்சு போச்சா? கேஸ் முடிஞ்சு போச்சு. இவருக்கு அந்த காலத்திலேயே ஒரு பல நூறு கோடி மிச்சம். ஏன்னா நீதிமன்றம் என்ன கேட்கும்னா, நீங்கள் கைது செய்கிறீங்க, நீங்கள் விசாரணை கூட்டிகிட்டு போகிறீங்க, இயேசுவின் அருள் பெற்றவர் மூலம் என்ன டீலிங்கு?
ஆதாரம், கைது
ஏன் 200 கோடியா? ஏது 200 கோடி?
யாரோட பணம்?
யாரோட பணம்?
தோண்டம்ல.
எப்படி இந்த 200 கோடி வந்தது?
கூட்டுறவுத்துறையா நல்லா கூட்டினீங்களா? கணக்கெல்லாம் சரியாக கூட்டி வச்சுருக்கீங்களா? இல்லை அதை போலி கணக்கா? எப்படி 200 கோடி? அப்போ செல்லூர் ராஜு என்ன ராஜு ஆயிடுவார்? தர்மாக்கூர் ராஜா ஆயிடுவார். ஏங்க என்ற பணமே இல்லை, எனக்கு அது சம்மந்தமே இல்லை, இந்த கேஸே என்றது இல்லை, இந்த கேஸே என்றது இல்லை, நான் யாரையும் விசாரிக்க சொல்லவும் இல்லை, எனக்கு மூர்த்தி யாருன்னே தெரியாது, இந்த ஏசு யாருன்னே தெரியாது, பிரகாஷம் தெரியாது.
என்னது இல்லை,
அதனால் இப்படித்தான். ஆக இந்த வழக்கு அடுத்த கட்டம் நகருவதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, போனதுதான்.
பணம் போனது போனதுதான்
ஆனா மதுரையை தாண்டி போயிருச்சு. ஏன் மதுரை கூட சுத்தி இருக்கா 200 கோடி?
இல்லைங்க. அதாவது அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த மாவட்டத்தையே தாண்டி போயிடுச்சு.
ஓ, தாண்டி போயிருச்சு.
அந்த மாவட்டத்தை தாண்டி போயிடுச்சு. இது எங்கே போய் சேருமோ சேர்ந்துருச்சு.
எங்க போய் சேரணும் போயிருச்சு.
ஏன்னா எடுப்பதற்கு முன்பே எங்கே போய் சேரணும்னு முடிவு பண்ணி எடுத்தா எடுத்திருப்பாங்க.
டீல் பண்ணி எப்படி பிரிச்சுக்கிறது என்னங்கிறது.
எப்படி? ஆமாம் ஆமாம். அதனால் இனி அதெல்லாம் 200 கோடி கனவாகவே போய்விட்டது. யாருக்கு? செல்லூர் ராஜுக்கு.
அப்போ அவருடைய வாழ்க்கை, செல்லூர் ராஜுடைய வாழ்க்கை.
இல்லை இன்னும் இது மாதிரி 5 புதையல் இருக்குது.
ஓஹோ,
அது எங்கேயும் அட்ரஸில் கேட்கக்கூடாது. பல புதையல்கள் இருக்குது.
அடுத்த திருட்டுல பாத்துக்கலாங்கிறீங்களா?
அடுத்த திருட்டில் பார்த்துக்கலாம். இப்போ மகனை நம்ப மாட்டார், சாரி மருமகளையும் நம்ப மாட்டார், மருமகனை நம்ப மாட்டார், பிரகாஷை நம்ப மாட்டார், யாரையுமே நம்ப மாட்டார். காரணம், இது லஞ்சம் வாங்கி சேர்த்த பணம், கொள்ளையடித்து சேர்த்த பணம், மக்களிடம் அடித்த பணம். அதனால் இது இனிமேல் இந்த பணத்தை பற்றிய எந்த தகவலும் வெளியே வருவதற்கு வாய்ப்பில்லை.
இதோட முடிச்சுக்கலாங்கிறீங்க.
அவ்வளோதான், வேறு வழியே இல்லை.
கண்டிப்பா.
போனது போச்சு. மக்கள் ஏழைபாளையிடம் சுரண்டிய பணம் கடைசி எங்கே போச்சு? நல்லவனுடைய பணம் நாரவாயங்கிட்ட போயிடுச்சு. இதுதான்
நல்லவன் சம்பாரிச்சு நார வாயை என் வாயில விட்ட மாதிரி தான்
போச்சு. இவருடைய 200 கோடி ரூபாய்க்கு இனிமேல் எந்த பதிலும் இனிமேல் கிடைக்கும்.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.